தலித் ஒருவரை முதலமைச்சராக்க அதிமுகவில் உள்ள தலித் சட்டப்பேரவை உறுப்பினர்களை எதிர்ப்பு தெரிவித்ததாக சசிகலா சகோதரர் திவாகரன் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக தேர்வு செய்யும் முன் அப்போதைய சட்டப்பேரவைத் தலைவர் தனபாலை முதலமைச்சராக்க சசிகலாவிடம் முன்மொழிந்ததாக கூறினார். எடப்பாடிக்கு தினகரனால் பிரச்சினை ஏற்பட்ட போதும் தனபாலை முதல்வராக்கலாம் என்று தெரிவித்ததாக கூறினார். ஆனால் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த 35 சட்டப்பேரவை உறுப்பினர்களே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர் என்றும் அவர் கூறினார்.
தனபாலை நம்ம சபாநாயகரை முதலமைச்சராக்கணும்னு ஒரு ப்ரப்போசல் கொடுத்தேன். அது நிறைய இதே திருமாவளவன் அண்ணன் எல்லாருமே அதை வரவேற்று எல்லாரும் பேசினாங்க. ஒரு டிபேட்டாகவே போணுச்சு அது. அப்போ இருந்த தலித் எம்எல்ஏக்கள் அதுக்கு ஒத்து வரல. காம்ப்ரமைஸ் கேண்டிடேட்டாக தனபாலன் கொண்டு வருவோன்னு சொன்னேன். அதுக்கு யாருமே ஒத்து வரல. குறிப்பாக தலித் எம்எல்ஏக்கள் இப்போ கிட்டத்தட்ட 38-40 பேர் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். யாரும் ஒத்து வரல. 38 பேர் இருந்தாங்க, அவங்களே ஒத்து வரல.
2026 தேர்தலுக்குள் அதிமுக ஒருங்கிணையும் என்றும் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக ஒருங்கிணைப்புதான் நடக்கும் என்றும் திவாகரன் தெரிவித்தார்.